அனைவருக்கும் வணக்கம். Option tricky trade channel மூலம் உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். நான் உங்கள் சந்தோஷ். நான் செபியில் பதிவு பெற்ற பங்காலோசர் கிடையாது. இது பயிற்சிக்கான காணொலி. எந்த பரிந்துரையும் நாம் வழங்குவது இல்லை. இப்போ ஒரு சுய விளம்பர நேரம். சுய விளம்பரம் அப்படின்னா நம்மளுடைய கட்டண பயிற்சியை பற்றி தகவல். நம்ம வந்துட்டு டிசம்பர் 27ஆம் தேதி நம்மளுக்கு வந்துட்டு கட்டண பயிற்சி துவங்குகிறது. இதற்கு வந்து சிறப்பு சலுகையாக இப்போ கிறிஸ்மஸ், புத்தாண்டு, பொங்கல் இதெல்லாம் அருகில் இருக்கிறதுனால இதற்கு ஒரு சலுகை கொடுக்கலாம், இதனை பயன்படுத்தி அப்படின்ட்டு நம்ம கொடுத்துருக்குறோம். இதில் காம்போ ஆஃபர் அப்படின்னு கொடுத்துருக்குறோம். என்ன அப்படின்னா ஆப்ஷன் டேபிள் வகுப்பும் மற்றும் ப்ரீ ஓப்பன் ஸ்டாக் இதோட வகுப்பும் இணைந்து நம்ம கொடுக்குறோம். சிறப்பு சலுகை கொடுத்துருக்குறோம். ஆனால் இந்த ஆஃபர், இந்த சலுகை வந்துட்டு நம்மக்கிட்ட டிமேட் அண்ட் ட்ரேடிங் அக்கௌண்ட் ஆரம்பிக்கிறவர்களுக்கு மட்டுமே இந்த சலுகை வழங்கப்படுகிறது. இதனை பற்றி மேலும் தகவல் அறிந்து கொள்ள வாட்ஸ்அப் செய்யுங்க. 9842610908 என்ற வாட்ஸ்அப் எண்ணுக்கு பதிவு செய்யுங்க. இதில் தொடர்ச்சியாக ஒரு கேள்விகள் இந்த கட்டண பயிற்சி பற்றி கேட்டே வர்றீங்க. இதனை கற்றுக்கொண்டால் எவ்வளவு லாபம் எடுக்க முடியும் அப்படின்னு கேட்டு வரீங்க. இங்கே நம்ம பயிற்சி வகுப்பில் இந்த இடத்துல பை பண்ணலாம், இந்த இடத்துல செல் பண்ணலாம் அப்படிங்கிற மாதிரி நம்ம சொல்கிறதே கிடையாது. அப்போது இதை உங்களுக்குள் ஒரு ஸ்ட்ராட்டஜி, இதனை பயன்படுத்தி நீங்கள் தான் ஆரம்பித்து எப்படி வியாபாரம் செய்கிறது உங்கள் கிட்ட தான் இருக்குது. இங்கே நம்ம கொடுக்கறது சந்தையில் பேசிக்காக என்ன நடக்குதோ அந்த விஷயத்தை அப்படியே உங்களுக்கு எடுத்து தரோம். அதாவது என்எஸ்சி ஆப்ஷன் வர்த்தகத்தை எப்படி அவர்கள் அமைத்தார்களோ அதை டீகோட் பண்ணி என்னென்ன விஷயங்கள் நீங்கள் வந்து பார்த்தா அது எங்கே செயல்படுகிறது, எப்படி செயல்படுகிறது அப்படிங்கிற விதத்தை நம்ம கொடுத்துருக்குறோம். இது ரொம்ப அதிகப்படுத்தியும் கூட நம்ம மிகைப்படுத்தியும் கூட சொல்லியும் கூட நம்ம வகுப்புக்கு ஈர்க்கலாம். ஆனால் அப்படி கிடையாது. இதுவரை நம்ம அது பண்ணினதே கிடையாது. ஆனால் வகுப்பில் அட்டன் பண்ணவங்களுக்கு, சேர்ந்தவர்களுக்கு இதனை பற்றி புரிதல் இருக்கும். அதற்கடுத்தது மீண்டும் இது ஒரு பெரிய கேள்வி, இது ஒரு நகைச்சுவையாக கூட நம்மளுக்கு அமைகிறது. கட்டணம் இல்லாமலேயே நம்மளுக்கு வந்து காணொலியிலேயே பல விஷயங்களை சொல்லியிருக்கீங்க. இதற்கு அப்பாற்பட்டு சொல்வதற்கு ஏதேனும் இருக்கா, கட்டண பயிற்சியில் ஏதாவது சொல்லுவீங்களா அப்படின்னு நிறைய பேர் கேட்டிருக்கீங்க. கட்டணம் இல்லாமையே இந்த பதிவு கொடுத்துருக்குறோம்னா அப்போ கட்டணம் பெற்றுக்கொண்டால் அப்போ அதற்கு எவ்வளவு மிகைப்படுத்தின மதிப்புக்குண்டானதை நம்ம கொடுப்போம். அந்த அளவுக்கு மதிப்பு வாய்ந்த ஒரு தகவலை தான் உங்களுக்கு கொடுப்போம். அதில் ரொம்ப மிக முக்கியமானது என்னன்னா, நம்ம கொடுக்குற தகவல்களில் மீட்டிங் பாயிண்ட் அப்படிங்கிறது ஒருத்தர் சொன்னதே கிடையாது. பெரிதாக யாருமே இதை முன்னிறுத்தி பேசுனது கிடையாது. இது ஒரு சீசா விளையாட்டு போல.
ஒருத்தர் மேலே இருந்தால் இன்னொருத்தர் லோவில் இருப்பார், இன்னொருத்தர் ஹையில் இருந்தால் இன்னொருத்தர் லோவில் போவார். இதுதான் விஷயமே. அப்போ இதனை நீங்கள் எப்படி உங்களுக்கு ஒரு ஸ்ட்ராட்டஜி அமைத்து கொள்ளலாம் அப்படிங்கிற உங்களுக்கு ஒரு பார்வை கொடுக்கறது இந்த மீட்டிங் பாயிண்ட். அப்போ அதில் தான் நம்ம சொல்கிறோம் சம போட்டியாளர், சொந்த போட்டியாளர், அப்போ எப்படி தேர்ந்தெடுத்து செய்வது அப்படிங்கிறது தான் இந்த மீட்டிங் பாயிண்ட். அடுத்தது ஆப்ஷன் கிரீக்ஸ். ஆப்ஷன் கிரீக்ஸ்க்கு நிறைய கால்குலேட்டர்ஸ் நிறைய யூஸ் பண்ணுவீங்க. அந்த கால்குலேட்டர் எப்படி அமையுது அப்படிங்கிற அளவுக்கு நம்மளுடைய வகுப்பு இருக்கும். அந்த அளவுக்கு உங்களை என்எஸ்சியில் இருக்கிற விஷயத்தை அப்படியே நம்ம டீகோட் பண்ணி கொடுக்கறது ஒன்றே ஒன்று இந்த ஆப்ஷன் கிரீக்ஸ் தான். அந்த அளவுக்கு உங்களுக்கு வந்து சிறப்பு வாய்ந்ததாக இருக்கும். அதனால இதை நீங்கள் எப்படி பயன்படுத்துறீங்கிறது உங்கள் கையில் தான் இருக்குது. அதனால வந்து எங்களிடம் இணைந்தாலே வெற்றி பெற்று விடலாம் அப்படிங்கிற எண்ணத்துலையும் நம்ம உங்களுக்கு வந்து ஒரு கட்டண தொகையாக நாங்கள் செலுத்துகிறோம், அந்த அளவுக்காச்சும் எனக்கு லாபம் வருமா அப்படிங்கிறது. கற்றலுக்காக நீங்கள் செலவு பண்ணுறத அது ஏன் ஒரு முதலீடாக நீங்கள் பார்க்குறீங்க? அப்போது முதலீடு பார்த்தா தான் லாபம் அல்லது நஷ்டம்ங்கிறதே வரும். அப்போ இதில் ஒரு விஷயத்தை தெரிஞ்சுட்டு உங்களுக்காக நீங்கள் பயன்படுத்துவதை பாருங்கள். அதனால் நம்மளுடைய கட்டண பயிற்சி அப்படிங்கிறது நீங்களே சுய ஆய்வே செய்யலாம், கட்டணம் பயிற்சியில் இணையாமலே நீங்கள் செய்யலாம். இல்லை இதெல்லாம் எளிமையாக நம்மளுக்கு தெரிந்து கொள்ளணும் அப்படின்னா கட்டண பயிற்சியில் இணையலாம். அது உங்களுடைய விருப்பம் தான், இது கட்டாயமே கிடையாது. அதனால் எங்களிடம் இணைந்தாலே வெற்றி பெற்று விடலாம் அப்படிங்கிற எண்ணத்தில் பங்கேற்க வேண்டாம். இது ஒரு மேத்தமெட்டிக்கல் கால்குலேஷன், கணக்கியல் விதி. அந்த கணக்கியல் விதியை உங்களுக்கு நமக்கு தெரிவிக்கிறதா கட்டண பயிற்சி. மற்றபடி அந்த கணக்கியல் அந்த மேத்தமெட்டிக்கல் கால்குலேஷன் மட்டும்தான் நம்ம கொடுக்கல, மற்ற அனைத்துமே உங்களுக்கு கொடுத்தாச்சு. நீங்களே சுயமாக கூட ஆய்வுகள் பண்ணி இதை தெரிந்து கொள்ளலாம். இப்போ காணொலிக்குள்ள போகலாம். இங்கே பிரச்சனை என்ன அப்படின்னா, இப்போ நம்மளுக்கு முன்னோர்கள் அப்படின்னா பங்கு சந்தையில் முன்னாடி இருந்தவங்க தான் முன்னோர்கள். அப்போ அவங்க என்ன பின்பற்றினாங்களோ, வரைபடம், news, world market impact, commodity, இதெல்லாம் ஒப்பீடு செய்வோம். இது நானும் பண்ணதான், நானும் பண்ணாமையில இல்லை. ஆனால் இதனையெல்லாம் தெரிந்து ஒரு நியூஸுங்கிறது நம்மளுக்கு தெரிய இருக்க முடியும். அப்போ எதிர்பாராமல் திடீர்னு நியூஸ் வந்து என்ன பண்ணுவோம்? அப்போ அது போல பங்கு சந்தையில லாப நஷ்டங்கிறது உண்டு. அது ஏன் பிரீமியத்தோட அடிப்படையிலையும் ரேஞ்சோட அடிப்படையில ஏன் பார்க்கக்கூடாது அப்படின்னு கொண்டு வந்ததுக்கு அப்புறம் தான் சந்தை பற்றி புரிதலே எனக்கு நல்லா வந்தது. அப்போ அந்த புரிதல் உங்களுக்கு ஏற்படணும் அப்படிங்கறக்காகத்தான் நீங்களை நினைச்சு பாருங்க, 4 வருடங்களா நம்ம பதிவு பண்ணிட்டு இருக்கிறோம். வரைபடம் இல்லாம சொல்ல முடியும்னா இத்தனை காலங்கள் ஒரு விஷயத்தை நம்ம வந்து பதிவுகள் ஒரு 10 நிமிட காணொலியை பதிவு பண்றோம்னா செய்ய முடியுமா?
அப்போது வரைபடம் அப்படிங்கிறது ஒரு கண்ணாடி மாதிரி, சந்தை இங்கே ஏற்றமடைந்தால் ஏற்றமடைந்ததுன்னு காமிக்கிறது, இறங்குனா இறங்குனதுன்னு காமிக்கிறதுக்கு. இப்போ நான் வந்துட்டு சந்தையை நான் பார்க்கல, இதற்கு முன்னாடி என்ன நடந்தது அப்படின்னு தெரிந்து கொள்வதற்காகத்தான் வரைபடத்தை பார்ப்போம். ஆனால் நான் வரைபடத்தை பார்க்கறதே கிடையாது. வரைபடம் பார்த்து நான் கிட்டத்தட்ட 3-4 ஆண்டுகள் ஆயிடுச்சு. வரைபடமே நான் பார்த்து அதனுடைய இது எடுக்கிறதுல நம்மளை பின்பற்றுபவர்களுக்கு தெரியும், புதிதாக பார்ப்பவர்களுக்கு நம்ம ஏதோ மிகைப்படுத்தி பேசுவது போல் தோன்றும், ஆனால் அப்படி கிடையாது. அப்போ நியூஸுங்கிறது ஃபெட்மீட் பார்ப்போம். அமெரிக்க யூஎஸ் மார்க்கெட்டில் அவர்கள் பார்த்தீங்கன்னா அமெரிக்கர்கள் வாரத்தில் ஏதோ அன்எம்ப்ளாய்மெண்ட் டேட்டான்ட்டு வாரம் வாரம் ஒன்று கொடுப்பாங்க. அந்த டேட்டா கொடுத்தா பரவாயில்ல, அந்த டேட்டா வந்துட்டு ஆக்சுவல் டேட்டா அப்படின்னு ஒன்று கொடுத்து, எக்ஸ்பெக்டட் அப்படின்னு ஒன்று கொடுத்து, ஆக்சுவலாக வந்துட்டு நெகட்டிவாக இருக்கும். நம்மளுக்கு எக்ஸ்பெக்ட் பண்ணுனது அதை விட ஜாஸ்தியாக நினச்சிருப்பாங்க, அதை விட கம்மியாக வந்திருக்குன்ட்டு இங்கே பாசிட்டிவ்ன்றுவாங்க. ஆனால் ஆக்சுவலாக இருக்கிறதே நெகட்டிவ். அப்போது இவங்க அதாவது ஆக்சுவல் ரிசல்ட்டுக்கு ரியாக்ட் பண்ண பரவாயில்ல, இவங்களா ஒன்று எக்ஸ்பெக்ட் பண்ணிட்டு அந்த எக்ஸ்பெக்ட்டுக்கு ரியாக்ட் பண்ணுவாங்க பார்த்தீங்களா, அது ரொம்ப ஒரு கடினம். அதாவது இதெல்லாம் ஜீர்ணிக்க முடியாத ஒரு விஷயமா இருக்கும். பங்கு சந்தையே ஜீர்ணிக்க முடியாது தான். ஏன்னா நிறைய பேர் கேள்விகள் கேட்டே இருப்பாங்க. மார்க்கெட் டேட்டால இண்டிசஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும், நிஃப்டி 50 இது ஆப்ரேட்டட் அப்படிங்கிறதுக்கு எப்படி கரெக்டாக 100 பாயிண்ட் ப்ளஸ்ன்னா அதுக்கு தகுந்த மாதிரி இந்த நிறுவனங்கள் ப்ளஸ்லையும் இந்த நிறுவனங்கள் மைனஸ்லையும் இருந்து இதோட ஆவரேஜ் தான் இண்டெக்ஸ் அப்படிங்கிறது இருக்கு அப்படின்னு. அப்போ இங்கே ஒரு ஆப்ரேட்டட் தான் அப்படிங்கிறது ஓரளவுக்கு நம்ம புரிஞ்சுக்க முடியுது. அப்போ இதுவே ஆப்ரேட்னா அப்போ மற்ற விஷயங்கள் நீங்கள் எப்படி ஆப்ரேட் பண்ணுவாங்கங்கிறத யோசிச்சு பாருங்க. அப்போ பங்கு சந்தை அப்படிங்கிறது சந்தானம் அவர் வந்துட்டு ஒரு திரைப்படத்தில் சொல்லுவார், ஆமான்னு ஒத்துக்கிட்டாதான் சோறு கிடைக்கும், அப்போ நீங்கள் ஆமான்னு ஒத்துக்கிறீங்களா இல்லையா அப்படிங்கிற மாதிரி இந்த பங்கு சந்தைங்கிறது நம்மளுக்கு கிடைக்கக்கூடிய வரமாக நீங்கள் நினச்சி வர்த்தகம் பண்ணாதான், மற்றபடி உங்களுக்குள்ள ஒரு கேள்வின்னு ஒவ்வொன்று கேட்க கேட்க நீங்கள் பங்கு சந்தையில் வர்த்தகமே செய்ய முடியாது அப்படிங்கிறதை முதலில் புரிந்து கொள்ள வேண்டும். இப்போ வாங்க சந்தைக்குள்ள போகலாம். நம்ம முன்பே ஒன்று சொன்னோம், எஸ்டர்டே ஹை எஸ்டர்டே லோ, இதை பிரேக் அவுட் பண்ணாமல் weekly high weekly low break out பண்ணாமல் ஒரு இம்பேக்ட் இருக்காதுன்னு சொல்லுவோம். அப்போ இந்த வாரத்தோடது பிரேக் அவுட் நடக்கலை, அப்போ இதுக்குள்ளே இருக்கிறதால பிரேக் அவுட் ஸ்ட்ராட்டஜிக்குள்ளேயே வராதுன்னு சொன்னோம். அப்போது சந்தையில் என்னெல்லாம் நடந்ததுன்னு நீங்கள் பார்க்கணும். இது பாருங்க, நிஃப்டி 100 புள்ளிகள் பாசிட்டிவ், நிஃப்டி 100 புள்ளிகள் பாசிட்டிவ், ஆனால் பேங்க் நிஃப்டி 348 புள்ளிகள் நம்மளுக்கு நெகட்டிவ். இது முரண்பாடு, இது சமநிலை செய்யப்படும். இனி வருங்காலத்தில், இனி அடுத்த வர்த்தகத்தில் ஒன்று நிஃப்டி ஏறாமல் பேங்க் நிஃப்டி மட்டும் ஏறி போகலாம், இல்லை பேங்க் நிஃப்டி இறக்காமல் நிஃப்டி மட்டும் இறக்கலாம், இல்லை ரெண்டையும் சேர்த்து இறக்கலாம். இந்த மாதிரி ஒவ்வொரு விஷயங்கள் நடக்கிறதுக்கு உண்டான வாய்ப்புகள் மிக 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 அதிகமாக உள்ளது. அப்போ இந்த சமநிலை செய்யணும் அப்படிங்கிறது ஒரு விதி. இதுதான் இண்டெக்ஸ் முரண்பாடு. அப்போது நிஃப்டி 100 புள்ளிகள்னா பேங்க் நிஃப்டி என்னவா இருந்திருக்கணும்? ஒரு 250 புள்ளிகளாச்சும் பாசிட்டிவ்ல இருந்திருக்கணும். அது எப்படி சார் நிஃப்டியில் எல்லா செக்டாரும் இருக்குது, பேங்க் நிஃப்டிங்கிறது பேங்க் நிஃப்டியோட இது மட்டும் தான், இது எப்படி நீங்கள் வந்து ஒன்றா பார்க்க முடியும்? அப்போ இன்னைக்கு நிஃப்டி வந்து பாசிட்டிவ்ல இருக்குன்னா வேறு ஏதோ செக்டார் வந்து ஸ்ட்ராங்காக இருந்திருக்காங்கன்னு தானே பொருள் அப்படின்னு நீங்கள் நினைக்கலாம். உண்மையும் அதுவே தான், இது யாரும் மாற்று கருத்தே கிடையாது. ஆனால் இந்த மாதிரி பேங்க்குங்கிறது ஒரு ஃபினான்ஸ் செக்டாரை விட்டுட்டு நம்மளால் போகவே முடியாது. இன்னைக்கு எந்த செக்டார்னால இம்பேக்ட் ஆச்சுங்கிறது நமக்கு இல்லை. அப்போ வந்துட்டு பேங்கிங் ஒன்று தான் நம்மளுக்கு வீக்காக இருந்திருக்கு அப்படிங்கிறத தென்படுகிறது. ஒரு பெரிய IT sector ஸ்ட்ராங்காக இருந்திருக்கு. இன்னைக்கு பார்த்தீங்கன்னா 2.27%, ரியாலிட்டி 2.2% இருந்திருக்கு. அப்போ ஐடி செக்டாரில் இருக்கிற ஸ்டாக்ஸ் தான் நம்மளுக்கு இம்பேக்ட் பண்ணியிருக்குன்னு தெரியுது. அப்போ ஐடி செக்டாரை நீங்கள் கிளிக் பண்ணீங்கன்னா ஐடி செக்டாரில் இருக்கிற நிறுவனங்களை நீங்கள் வர்த்தகம் பண்ணியிருந்தீங்கன்னா சிறப்பாக இருந்திருக்கும் அப்படிங்கிறதை நீங்கள் உணரலாம். முதல்ல நம்மளுக்கு வந்து வருகிற திங்கட்கிழமை விடுமுறை, கிறிஸ்மஸ் விடுமுறையினால நம்மளுக்கு வர்த்தகம் இல்லை. அதனால டிகே அப்படிங்கிறது நடைபெறும். இந்த டிகேவை நீங்கள் தெரிந்து கொள்ளணும். எப்படி வந்து அமாவாசை பௌர்ணமி வருகிறதோ, பௌர்ணமியில் இருந்து அமாவாசை நோக்கி வரும்போது அந்த நிலா எப்படி வந்து சுருக்கமடைகிறதோ அதுதான் டிகே அப்படிங்கிறதை உணரணும். அப்போ அது போல இப்போ நம்ம சொல்லியிருக்கிறோம் அட் the மணிட்டு. இப்போ நிஃப்டி இருக்கிறது பார்த்தீங்கன்னா 21,350, நேற்று 21,250, நேற்று 21,250 கால் புட் என்ன விலை அப்படிங்கிறதை இப்போ நம்ம பார்க்கணும். இப்போ நேற்று நிஃப்டி இருந்தது 21,250 நியர். அப்போ 21,250 புட் என்ன விலை இருந்திருக்காங்க? 100 ரூபாய் இருந்திருக்காங்க. 21,250 கால் என்ன இருந்திருக்காங்க? 200 ரூபா இருந்திருக்காங்க. இன்னைக்கு இதே அடுத்த மணி 21,350. கண்டிப்பா இதன் விலைக்கு கீழே தான் இருக்கும். ரெண்டுமே இதன் விலைக்கு கீழே இருக்கு. அதனால தான் டிகே அப்படிங்கிற ஒரு விஷயத்த நம்ம சொல்றோம். வாங்க பார்க்கலாம்.
இதெல்லாம் பார்க்கணும். இதெல்லாம் பார்க்காம நீங்கள் வரைபடத்தை பார்த்து ஒன்று முடிவு பண்ணி நீங்கள் கண்டிப்பாக ஆப்ஷன் வர்த்தகத்தில் நீங்கள் வெற்றி பெறவே முடியாது. அப்புறம் என்ன சொல்லுவோம்னா, நம்ம வந்துட்டு ஆப்ஷனுங்கிறது ஒரு ஏமாற்று வேலை அப்படின்னு தான் நம்ம சொல்லுவோம். ஆனால் இதில் இருக்கிற விஷயத்தை தெரிந்து நம்ம செய்ய மாட்டோம். இப்போ பாருங்க, புட் ஆப்ஷன் 100 ரூபாய்க்கு முடிஞ்சிருக்கிறாங்க. இங்கே பாருங்க, 21,350 புட் நம்மளுக்கு வந்துட்டு 92 ரூபாய் தான் இருக்கு. அப்போ நம்மளுக்கு 100 ரூபா தான் இருக்கணும், அதற்கு கீழே இருக்கிறாங்க. அதே மாதிரி 21,250 கால் 200 ரூபா இருக்கிறாங்க. இங்கே என்னவா இருந்திருக்காங்க? 135 ரூபாய் இருக்கிறாங்க. யோசிச்சு பாருங்க, நிஃப்டி வந்துட்டு நிஃப்டி 100 புள்ளிகள் பிளஸ் 94 புள்ளினா 100 புள்ளிகள் பிளஸ் ஆனதுக்கு நீங்க எல்லாம் யோசிச்சு பாருங்க. கால் ஆப்ஷன் கண்டிப்பா ஏறணும். மார்க்கெட் ஏறுனா ஆப்ஷன் ஏறணும் தானே. அப்ப என்ன நம்ம முடிவு பண்ணுவோம்? இந்த இடத்துல கண்டிப்பாக இவங்க என்ன பண்ணியிருக்கணும், மேலதான் இருந்திருக்கணும். ஆனா இங்க இல்லை. இதற்கு பெயர் தான் டிகே அப்படிங்கிறதை நீங்கள் உணரணும். அப்படியே கண்டிப்பா இருந்திருந்தாலும் இவங்க 200 ரூபாய்க்கு அபோவ் இருக்கக்கூடிய வாய்ப்பே கிடையாது அப்படிங்கிறதை உணரணும். இதுதான் ஆப்ஷன் கிரீக்ஸ். அப்ப இதை லாஜிக்கா வச்சு எப்படி சந்தையில ஆப்ஷன் கிரீக்ஸை கால்குலேட் பண்ணணும் அப்படிங்கிற அளவுக்கு நான் உங்களுக்கு டீகோட் பண்ணி உங்களுக்கு அது கண்ணில் பார்த்ததுமே சொல்ற அளவுக்கு உங்களுக்கு அந்த கணக்கீடுகள் இருக்கும். இதுதான் நீங்க புரிஞ்சுக்க வேண்டிய ஒரு விஷயம். அப்போ இதனால பௌர்ணமி அப்படிங்கிறது நேற்று, ஏன்னா கான்ட்ராக்ட் முடிச்சு இந்த கான்ட்ராக்டோட துவக்கம் நேற்று, அதான் துவங்குது. அப்போ இன்னைக்கு தான் துவங்கும். அப்போ இன்னைக்கு காலையிலிருந்து அமாவாசைங்கிறது அடுத்த வார வியாழக்கிழமை முடிவுற்ற விலை வர, இதுதான் பௌர்ணமி டு அமாவாசை. அப்போ இதுக்குள்ள இருக்கிற டைம் வேல்யூவை ஜீரோ செய்யறது தான் இதோட கான்செப்ட் அப்படிங்கிறதை புரிந்து அதற்கு தகுந்த மாதிரி உங்களோட வியாபாரம். அதனால தான் ஆப்ஷனில் பிறை பார்ப்பது எப்படி அப்படிங்கிறத நம்ம கொடுத்துருந்தோம். இதை நீங்கள் புரிஞ்சுக்கிட்ட வர ரொம்ப ரொம்ப எளிமையாக இருக்கும். இதை புரிஞ்சுக்கலைன்னா, நம்ம சொல்றது புரியலன்னா உங்களுக்கு அடிப்படையே, அதாவது பங்கு சந்தையோட அடிப்படையே தெரியவில்லை என்று பொருளாகிவிடும். அடுத்தது அட்டவணை. இப்போ நம்மளுக்கு 21,300 புட் 21. இப்போ இங்கே பாருங்க, முதலில் 21,300 புட்டு 21,300 கால், இது ஒரு போட்டியாளர். அடுத்தது 21,300 புட் 21,400 கால், 21,300 புட் 21,500 கால். அப்போ 21,300ங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம். அடுத்து 21,350ங்கிறது முக்கியம். 21,400ங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம். அப்போ இதில் நம்ம இப்போ ரெண்டு விஷயத்தை பார்க்கலாம். 21,300 put and call, 21,350 call and put, 21,400 call and புட்டோட அளவீடுகளை இப்போது பார்க்கலாம். அப்போ 21,300 நம்ம இப்போ பார்க்கலாம்.
இப்போ 21,300 புட் ஆப்ஷன் படி 141 ரூபாய் ஹை அப்படின்னு எடுத்துக்கிட்டா இந்த 141 ரூபாயை 21,300 புட் ஆப்ஷன் கடக்கவில்லை என்று, இந்த எக்ஸ்பைரிக்குள்ளே இது கடக்கலைன்னா மார்க்கெட் 21,209 அப்படிங்கிறதுக்கு கீழே போகவே போகாதுன்னு நம்ம உறுதியாகவே சொல்லலாம். அந்த அளவுக்கு இது ஒரு ஸ்ட்ராங்கஸ்ட். அப்போ 21,300 கால் 250 ரூபாய் அப்படின்னா 21,300 கால் நம்மளுக்கு 252 ரூபாய் கடக்கவில்லை என்றால் 21,550 நம்மளுக்கு கடக்காது அப்படின்னு எடுத்துக்கலாம். அப்போ இது இரண்டு எல்லையை நம்மளுக்கு கடக்காத பட்சத்தில் நம்ம என்னெல்லாம் செய்யலாம்ங்கிறது நீங்கள் தான் ஒரு ஸ்ட்ராட்டஜியாக உற்பத்தி. நம்ம இந்த இடத்துல இப்படி ட்ரேட் பண்ணுங்க, இதை வாங்குங்க, இது வித்துருங்க நம்ம சொல்லலை. இதை நீங்கள் வச்சு உங்களுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் உங்களுக்கு மாற்றிக்கொள்ளும் வரை தான் சுய முடிவு எடுக்க முடியும். மற்றவர்கள் சொல்லி ஒரு விஷயத்தை செய்யக்கூடாது. அப்போ 21,350, அப்போ 21,350 166 ரூபாய் அப்படின்னு எடுத்துக்கிட்டா, அப்படியே நம்ம கணக்கீடு நான் தவறாக போட்டுட்டேன்னு நினைக்கிறேன், இருங்க. 21,300 நம்மளுக்கு 140 ரூபாய் அப்படின்னா 21,160 அப்படிங்கிறது 159. அப்போ இந்த கணக்கு நான் தப்பாக போட்டேன், 21,210ன்ட்டேன். அப்போ 21,160 இருந்து 21,552 அப்படிங்கிற இடம். அடுத்தது 21,350 தவறாக கணக்கீடு பண்ணதுக்கு மன்னிக்கவும். 21,350. அப்போ 21,350 புட்டோட ஹை 166 ரூபாய் அப்படின்னா 21,184 அப்படிங்கிறதும், 21,350 வந்து 200 ரூபாய்னா 21,567 அப்படிங்கிற இடமும் ரொம்ப முக்கியம். அடுத்தது இந்த இடத்துல நான் போட போடவே உங்களுக்கு வந்துட்டு ஒப்பீடு பண்ண பண்ண நிறைய விஷயங்கள் தெரியும், ஏன் மார்க்கெட் வந்துட்டு என்னென்ன எல்லை எடுக்க போறாங்கன்ட்டு. 21,400, 21,400 கால் 183 ரூபாய் அப்படின்னா 21,217 அப்படிங்கிற இடம். அடுத்தது 194னா 21,594. அப்போ இந்த எல்லையெல்லாம் நீங்கள் பார்த்துட்டே வந்தால் எப்படி இருக்கு அப்படிங்கிறதை புரிந்து கொள்ள வேண்டும். அடுத்தது ஸ்பாட்டுக்கும் ஃபியூச்சருக்கும் உண்டான கேப். இப்போ ஸ்பாட் வந்து 21,349, ஃபியூச்சர் வந்து 21,385. அதாவது நிஃப்டி 94 புள்ளிகளுக்கு நிஃப்டியோட ஃபியூச்சர் 34. அப்போ 60 புள்ளிகள் காணோம். அப்போ இந்த 60 புள்ளிகள் காணோங்கிறதுனால தான் மார்க்கெட் 100 புள்ளிகள் ஏற்றமடைந்தும் கால் ஆப்ஷன் ஐடிஎம் ஆப்ஷனே ஏறவில்லையே என்கிற பொருள் எடுத்துக்கணும். அப்போ நீங்கள் நினச்சி பாருங்க, இன்னைக்கு மார்க்கெட் 100 பாயிண்ட் ஏறுனதுக்கு நீங்கள் ஹோல்டு பண்ணியிருந்தீங்கன்னா அதில் என்ன பயன் நீங்கள் அடைஞ்சிருப்பீங்க அப்படின்னு உங்களை கேள்வி கேட்டுட்டீங்கன்னா தெரியும். அப்போ நம்ம வந்து ஆப்ஷன்ஸை ஹோல்டு பண்ணலாமா வேண்டாமாங்கிறது நீங்கள் தான் முடிவு செய்யணும். நிறைய பேர் வந்துட்டு ஹோல்டிங் எடுக்கலாமா எடுக்கலாமான்ட்டு, என்னை பொறுத்தவரை ஆப்ஷன் பையராக இருந்தீங்கன்னா 30 நிமிடத்திற்கு மேலே இருக்கிறது ரொம்ப அபாயம். அதாவது ஒரு 10 வர்த்தகம் செய்கிறீங்கன்னா ஒரு வர்த்தகமோ 2 வர்த்தகமோ ஹோல்டிங் வச்சு நல்ல லாபம் எடுத்தீங்கன்னா 8 வர்த்தகம் உங்கள் முதலீடை இழப்பீங்க அப்படிங்கிறத நீங்கள் புரிஞ்சுக்கணும். இம்ப்ளைடு வாலட்டிலிட்டி குறைவாக இருக்குது, டிகேக்கு உண்டான வாய்ப்பாக இருக்குது. அடுத்த நாள் வர்த்தகத்தில் இம்ப்ளைடு வாலட்டிலிட்டி என்ன மாற்றம் அடைகிறது, அட்டவணை என்ன மாற்றம் அடைகிறதோ அதற்கு தகுந்த மாதிரி சந்தையை பார்த்து பழக வேண்டும். இப்போ பேங்க் நிஃப்டியோட ஃபியூச்சர் முதல்ல பார்த்துடலாம். பேங்க் நிஃப்டி ஃபியூச்சர் 47,491, ஃபியூச்சர் வந்து 47,432. அப்போ கிட்டத்தட்ட 40 புள்ளிகள். ஏன்னா கான்ட்ராக்ட் க்ளோசிங்க்கு போன மாதமே நம்ம கான்ட்ராக்ட் எப்போ சொல்லியிருக்கிறோம், ஸ்பாட் ஈக்குவல் டு ஃபியூச்சரில் தான் செட்டில்மெண்ட் ஆகணும் அப்படின்னு நம்ம பேசியிருக்கிறோம். அப்போ அடுத்த வர்த்தகத்தில் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு 300 புள்ளிகளுக்கு மேலே ப்ரீமியம் இருக்குது. எதனை உணர்த்துகிறது அப்படிங்கிறதை பார்க்கலாம். இப்போது அட்டவணை என்ன சொல்கிறாங்கன்னா 48,000 கால், 47,800 புட், 48,000 புட், 47,500 புட், 47,700 புட் எல்லாம் வந்திருக்கு. ஆனால் ஓடிஎம் ஆப்ஷன்ஸ் வரல, இது ரொம்ப டேஞ்சர். அடுத்தது நம்மளுக்கு இப்போ 47,500 கால் அண்ட் புட்டை பேஸ் பண்ணி நம்ம சந்தையை பார்க்கலாம். 47,500 கால் ஆப்ஷன் 900 ரூபாய் ஹை அப்படின்னா நம்மளுக்கு 48,400, 47,500 புட்டு 350 ரூபாய் அப்படின்னா 47,150. இதுதான் ஜோனாக இருக்கும். இது எப்படி வர்த்தகமாகுது அப்படிங்கிறதை பார்க்கலாம். அடுத்து இப்போ க்ளோசிங் ப்ரைஸ் நம்மளுக்கு தெரியல. 300 புள்ளினாலும் 47,200லேருந்து 47,800க்குள்ளே இருக்கிறக்குண்டான இம்பேக்டடாக இருக்கலாம். இதற்கு தகுந்த மாதிரி உங்களோட வியாபாரத்தை பயன்படுத்தி கொள்ளுங்கள். அடுத்து ஆப்ஷன் செயின். ஆப்ஷன் செயினில் இம்ப்ளைடு வால்ட்டி இங்கேயும் கம்மியாக இருக்குது. அப்போ டிகேக்குள்ளே போயிருக்காங்க. என்ன நடக்குது அப்படிங்கிறதை பார்த்து ஆய்வு செய்யுங்கள். இந்த காணொலி உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கண்டிப்பாக உங்கள் ஃபீட்பேக்கை கண்டிப்பாக பதிவு பண்ணுங்கள். மீண்டும் நினைவூட்டல், கட்டண பயிற்சியில் இணைய விருப்பப்பட்டால் வாட்ஸ்அப் எண் 9842610908 என்ற வாட்ஸ்அப் எண்ணுக்கு தொடர்பு கொண்டு அதன் பற்றி தகவல் புரிந்து கொள்ளலாம், தெரிந்து கொள்ளலாம். நன்றி, வணக்கம்.